සියල්ල එකතු කරලා
அனைவரையும் இணைத்துக் கொண்டு அடுத்த மாதம் 8ஆம் திகதி எமது கூட்டமைப்பை அறிவிக்க உள்ளோம். இது ஒரு பலமான கூட்டமைப்பாகும். இந்த கூட்டமைப்பில் திறமையான மற்றும் தூய்மையான பணிகளை முன்னெடுக்கக்கூடியவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். அனைத்து இன மக்களை இணைத்துக் கொண்டு ஸ்ரீலங்கா தேசம் என்ற வகையில் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெறுவோம்.
බලාපොරොත්තු වෙනවා මෙවර මැතිවරණය ජයග්‍රහණය කරන්න.
කවුරු කවුරුද මේකට එකතු වෙන්නේ?
විශාල පිරිසක් මම
பெருமளவில் இருக்கின்றனர். நேற்றும் சந்தித்தோம். சிறந்த தலைவர்கள், கிரிக்கெட்டை வென்றெடுத்தவர்களாக இருக்கலாம், வேறு துறைகளில் வெற்றி பெற்றவர்களாக இருக்கலாம், சட்டத்தரணிகள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட திறமையானவர்கள் இதில் இருக்கின்றனர். திருடர்கள் இல்லை. எம்முடன் இணைவதற்கு அதிகளவானோர் எதிர்பார்ப்பில் உள்ளனர். எனினும் அனைவரையும் இணைத்துக் கொள்வதில்லை. இனவாதத்தை தூண்டுவோர் இதில் இல்லை.
කෝට්ටේ මන්ත්‍රීවරු වෙන්නේ නැද්ද?
ඉන්නවා, පිරිසක් ඉන්නවා. ඉතින් මට
சிலர் உள்ளனர். அதனை என்னால் கூற முடியாது. அது தொடர்பில் நாம் தொடர்ந்தும் கலந்துரையாடி வருகின்றோம். அது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அனைவரையும் இணைத்துக் கொண்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளிலிருந்து மீட்டெடுப்பதே எமது நோக்கம்.
මේ පීඩාවෙන් මුදව ගන්න
එක්සත් ජාතික පක්ෂයේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් ඔබතුමාට එක්කෙනා කියලා කතා කරන එක ඇත්ත.
එකතු වෙනවා කියලා. අපිට කොහොම
யார் என்பது எமக்கு தெரியாது. 10க்கும் அதிகமானோருடன் கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. 8ஆம் திகதி அவர்கள் அனைவரும் இணைய முடியும். 8ஆம் திகதியின் பின்னரும் 2-3 வாரங்களில் இணைந்து கொள்ள முடியும்.
තුනක් තියලත් එකතු කරගන්නත් පුළුවන්.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாராளுமன்ற விவகார செயலாளராக சிறிது காலம் செயற்பட்ட குமாரசிறி ஹெட்டிகே ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரினால் அவருக்கான நியமன கடிதம் வழங்கி வைக்கப்பட்டது.